காலை வணக்கம். சிவசக்தி மகளிர் குழு மூலியமாக அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் இந்த வரி கட்டுறது, மறுபடி குப்பையை ரோட்டில் போடுறது, இதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். பேப்பர் கப்பும் யூஸ் பண்ணக்கூடாது. குப்பைகளை வந்து ரோட்டில் போடக்கூடாது. நீங்கள் மரக்கழிவுகள்லாம் வந்து ரோட்டில் போடக்கூடாது. மரக்கழிவுகளில் ரோட்டில் போடும்போது நகராட்சிக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்கள் வண்டி அனுப்புவோம். நீங்கள் உடனே அந்த வண்டியில் ஏற்றி அனுப்பிடலாம். நம்ம வந்து தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே இந்த இது நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஊரை சுத்தமாக வச்சுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு நல்லது. நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம கடைகளையும் சுத்தமாக வச்சுக்கணும், ஹோட்டலையும் சுத்தமாக வச்சுக்கணும், இருக்கிற இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும், ரோட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். வியாதிகள் நிறையா பரவிக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக அவசியம் வேணும். வரி வந்து நீங்கள் அவசியம் கட்டணும். வரியை கட்டினா தான் நாங்கள் மற்ற வேலைகள்லாம் பார்க்க முடியும். உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் எங்களுக்கு வரும்னு நினைக்கிறோம். நிச்சயம் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். உங்க எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.